ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். அவதாரம் என்றால் என்ன? அருள் திரு அன்னை ஆதிபராசக்தியின் அவதாரம். ஆன்மீக குரு அருள் திரு bangaruadigalar அம்மா அவர்கள். அவதாரம் என்பதற்கு தன் உயர்ந்த நிலையை விட்டு கீழே இறங்கி வருதல் என்று பொருள். பரம்பொருள் சாதாரணமான ஆன்மாக்களுக்கு தன் எல்லையில்லாத கருணையை வெளிப்படுத்த வேண்டித் தன் மேலான நிலையை விட்டு கீழே இறங்கி வருவதே அவதாரம் எனப்படும். மனிதனை தெய்வமாக்க வேண்டி தெய்வம் மனிதனாக வருவதே அவதாரம் என்பர். அவதார புருஷர்களின் இயல்புகள். அவதார புருஷர்கள் தமது பழம்பிறவிகளை அறிந்து வைத்திருப்பார்கள். பிற மனிதர்கள் அத்தகையோர் அல்லர். அவதார புருஷர்கள் கருமத்தின் அடியாக பிறப்பதில்லை. ஏனைய மனிதர்கள் கருமத்தினுக்கு உட்பட்டு வினைகளை அனுபவிக்கப் பிறப்பவர்கள். அவதார புருஷர்கள் முக்காலம் உணர்ந்தவர்கள். பிறப்பும் இறப்பும் அற்றவர்கள். மாயை என்ற ஆற்றலால் அவதரிக்கின்றனர். உலகில் தர்மங்கள் குறைந்து அதர்மங்கள் மேலோங்கும் போது நல்வழி காட்ட அவதாரங்கள் நிகழ்கின்றன. அடிகளார் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் மூன்றாம் நாள் melmaruvathur திருத்தலத்திலே திரு டாட் கோபால நாயக்கர், திருமதி டொன் மீனாம்பாள் தம்பதியர்க்கு மகனாகப் பிறந்தவர். பங்காரு என்னும் திருநாமம் கொண்டவர். அடிகளார் ஒரு இல்லற ஞானி, சித்த புருஷர். எல்லாவற்றிற்கும் மேலாக அடிகளார் ஓர் அவதார புருஷர். ஆம், அன்னை ஆதிபராசக்தியின் அவதாரமே அருள் திரு bangaruadigalar. ஆதிபராசக்தியின் ஸ்தூல வடிவமே அடிகளார் என்று காஞ்சிப் பெரியவர் கூறியிருக்கிறார்கள். அருள் திரு அடிகளார் அவதாரம் ஆதியும் அவளே, அந்தமும் அவளே. ஆதி ஆரம்பம், அந்தம் முடிவு. அவளுக்கு நிகர் அவளே. இதனை உணர்ந்து சக்திகள் கொள்ள வேண்டும். சக்திகள் மாயையினால் பாதை மாறி சென்றிடாமல் அவளின் அவதார நோக்கத்தின் மகிமையை உணர்ந்து அவளின் அருளை பெற்றிய விழைந்திட வேண்டும். ஓம் சக்தி.